சீமை சுரக்காயில் வைட்டமின் சி ஊட்டச்சத்து அதிக அளவில் இருக்குது. நோய் எதிர்ப்பு தன்மையும் நல்லா அதிகப்படுத்துறதோட மட்டும் கிடையாது, கண் பார்வையை கூர்மை அடைய செய்யும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, கண் பார்வைக்கு தேவையான லியூட்டின், ஜியாசாந்தின் அப்படின்ற ரெண்டு முக்கியமான ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள், இது கூடவே பீட்டா கெரோட்டின் சத்துக்கள் எல்லாமே அதிகமாக இருக்கிறதால கண் பார்வை திறனை நல்லா மேம்பட செய்யும். அதனால் சீமை சுரக்காய் உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் கம்மி பண்ணுறதுக்கு இதில் இருக்க நார் சத்து, நீர் சத்து எல்லாமே அதிக அளவில் உதவியாக இருக்கும். இதோட மட்டும் இல்லை, எலும்புகளை நல்லா ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். எந்த அளவுக்குன்னு பார்த்தா பிற்காலத்தில் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படி இல்லைன்னா ஆஸ்டியோபோரோசிஸ் மாதிரியான எலும்பு வியாதி ஏற்படக்கூடிய வாய்ப்பையே கம்மி பண்ணிடும். போன் மினரல் டென்சிட்டி அதிகப்படுத்திடும். வைட்டமின் B6 அப்படின்ற முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து, பைரிடாக்சின் சத்துன்னு சொல்லுவோம். இந்த ஒரு ஊட்டச்சத்து நம்ம மூளை உறுப்பை சுறுசுறுப்பாக ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். மூளைக்கு ரத்த ஓட்டத்தை சீராக வைத்து ஞாபக சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை பார்த்தா இந்த வைட்டமின் B6 அதிகமாக இருக்குது. இது இந்த சீமை சுரக்காயோட தோல் பகுதியில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இதனால் எப்போ நீங்கள் சீமை சுரக்காய் சாப்பிட்றீங்க அப்படின்னாலும் தோல் பகுதியை நீங்கள் பீலர் வைத்து சீவி அதை நீக்காமல் தோலோடு சேர்த்தே சமைத்து சாப்பிட்டீங்க அப்படின்னும் போது. வணக்கம், நான் Dr.Mythili. இன்னைக்கு நிகழ்ச்சியில் சீமை சுரக்காய் தொடர்ச்சியாக நம்ம அன்றாட உணவில் சேர்த்துட்டே வரும்போது எந்தெந்த நோய்கள்லாம் ஏற்படாமல் தடுக்க முடியும், ஆங்கிலத்தில் zucchini அப்படின்னு சொல்லப்படுற இந்த சீமை சுரக்காயில் மட்டுமே என்னென்ன ஊட்டச்சத்து அதிகமாக இருக்குன்றதை பற்றி இன்றைக்கி நிகழ்ச்சியில் தெளிவாக பார்க்கலாம். இதில் மூன்று நிறங்களில் வரும். ஒன்று பார்த்தீங்கன்னா எல்லோ zucchiniன்னு சொல்லுவாங்க, மஞ்சள் நிறத்தில் இருக்கும். வெளிப்புற தோற்றம் பச்சை நிறத்தில் இருக்கக்கூடியதை க்ரீன் zucchiniன்னு சொல்லுவாங்க. மூணாவது ஒரு வகை வெள்ளை நிறத்தில் இருக்கும், அது பார்த்தீங்கன்னா ஒயிட் zucchini. எந்த வகை சீமை சுரக்காயாக இருந்தாலும் சரி, இதை நம்ம அன்றாட உணவில் அடிக்கடி சேர்க்கும்போது ரொம்ப அதிக அளவில் கூட இல்லை, இப்போ ஒரு மீடியம் சைஸ் அளவு, ஒரே ஒரு கப் அளவு சமைக்கப்பட்ட இந்த சீமை சுரக்காய் நம்ம சாப்பிட்றதால அந்த ஒரு கப் மூலமாக ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு தேவையான கிட்டத்தட்ட 26% வைட்டமின் சி ஊட்டச்சத்து நம்ம உடலுக்கு போய் சேரும். வைட்டமின் சி அப்படின்னாலே நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம், நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையை நல்லா பல மடங்கு அதிகப்படுத்தும். அடிக்கடி வரக்கூடிய சளி, இருமல், காய்ச்சல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணிடும்னு. அதை தாண்டி இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த வைட்டமின் சி ஊட்டச்சத்து அப்படின்றது நம்ம உடல் போதுமான அளவு அயன் அப்சார்ப்ஷன் பண்ணுறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதாவது நம்ம சாப்பிட்ற மற்ற உணவில் இருக்கக்கூடிய இரும்பு ஊட்டச்சத்தை நம்ம உடல் முழுமையாக உறிஞ்சிக்கிறதுக்கு போதுமான அளவு வைட்டமின் சி ஊட்டச்சத்தை நம்ம இன்டேக் எடுக்கணும். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஹீமோகுளோபின் அளவு கம்மியாக இருக்குது, இல்லை ஆர்பிசின்னு சொல்லக்கூடிய ரத்த சிவப்பணுக்களோட எண்ணிக்கை கம்மியாக இருக்குது அப்படின்னும் போது இரும்பு ஊட்டச்சத்து அதிகமுள்ள உணவுகளை கரெக்டாக தேர்ந்தெடுத்து சாப்பிட ஆரம்பிப்பாங்க இல்லையா? கூடவே வைட்டமின் சி ஊட்டச்சத்து அதிகமுள்ள உணவுகளையும் நீங்கள் சாப்பிடும்போது தான் அந்த இரும்பு ஊட்டச்சத்தை உங்கள் உடல் முழுமையாக உறிஞ்சிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சீமை சுரக்காயில் வைட்டமின் சி ஊட்டச்சத்து அதிக அளவில் இருக்குது. நோய் எதிர்ப்பு தன்மையும் நல்லா அதிகப்படுத்துறதோட மட்டும் கிடையாது, கண் பார்வையை கூர்மையடைய செய்யும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, கண் பார்வைக்கு தேவையான லியூட்டின், ஜியாசாந்தின் அப்படின்ற ரெண்டு முக்கியமான ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள், இது கூடவே பீட்டா கெரோட்டின் சத்துக்கள் எல்லாமே அதிகமாக இருக்கிறதால கண் பார்வை திறனை நல்லா மேம்பட செய்யும். பிற்காலத்தில் மாலை கண் நோய் பாதிப்பு, கேட்ராக்ட் அப்படின்ற கண் புரையெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையே தடுத்து கண் பார்வை திறனை நல்லா மேம்பட செய்கிறதோட மட்டும் கிடையாது, இதயம் சம்மந்தப்பட்ட மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் கொஞ்சம் கம்மி பண்ணிடும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, சீம சுரக்காயில் இருக்கக்கூடிய முக்கியமான ஊட்டச்சத்துக்களும் வேதிப்பொருட்களும் நம்ம உடம்புல டோட்டல் கொலஸ்ட்ரால், ட்ரைகிளிசரைடு, HDL அப்படின்ற ஹை டென்சிட்டி லிப்போப்ரோட்டீன் அப்படின்ற ஒரு நல்ல கொழுப்பு, அதே சமயம் லோ டென்சிட்டி லிப்போப்ரோட்டீன் அப்படின்ற ஒரு கெட்ட கொழுப்பு, இது எல்லாத்தோட அளவையும் பார்த்தீங்கன்னா எப்போவுமே சீரான அளவில் வைத்து பராமரிக்கும். இதனாலேயே பார்த்தா கெட்ட கொழுப்பு நம்ம உடம்புல சேரக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணி இதயத்துக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டத்தை சீராக வைத்து இதயம் உறுப்பை ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் கம்மி பண்ணுறதோட மட்டும் கிடையாது, ரொம்ப குறிப்பாக நார் சத்து அதிகமுள்ள முக்கியமான காய்கறியில் சீம சுரக்காயும் ஒன்றா இருக்குது. நார் சத்து அப்படின்றது அதிகமுள்ள உணவுகளை நம்ம தேர்ந்தெடுத்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா செரிமானத்தை சீராக வைத்து மல சிக்கல் ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணிட முடியும். நம்ம குடல் பகுதியோட இயக்கத்தையே சீராக வைக்கக்கூடிய தன்மை பார்த்தா சீம சுரக்காயில் இருக்க நார் சத்துல அதிகமாக இருக்கு. ஏன்னா ரெண்டு வகையான நார் சத்து, கரையக்கூடிய நார் சத்து, கரையாத நார் சத்துன்னு சொல்லுவோம். அதாவது சால்யூபிள் ஃபைபர், இன்சால்யூபிள் ஃபைபர்னு ரெண்டு வகையான நார் சத்துமே சீம சுரக்காயில் அதிகமாக இருக்கிறதால இந்த நார் சத்து செரிமானத்தை சீராக வைத்து குடல் பகுதி இயக்கத்தை சீராக வைக்கிறதோட மட்டும் கிடையாது, உடல் பருமன் ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணிடும். உடல் எடை அதிகமாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு உடல் எடையை சீக்கிரமே ஆரோக்கியமான முறையில் கம்மி பண்ணுறதுக்கும் இதில் இருக்க நார் சத்து ரொம்பவே உதவியாக இருக்கும். கூடவே நீர் சத்தும் இதில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இதனால் கலோரி அளவுன்னு கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா கலோரி அளவும் கம்மியாக இருக்க காரணத்தினால சீம சுரக்காய் உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் கம்மி பண்ணுறதுக்கு இதில் இருக்க நார் சத்து, நீர் சத்து எல்லாமே அதிக அளவில் உதவியாக இருக்கும். இதோட மட்டும் இல்லை, எலும்புகளை நல்லா ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். எந்த அளவுக்குன்னு பார்த்தா பிற்காலத்தில் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படி இல்லைன்னா ஆஸ்டியோபோரோசிஸ் மாதிரியான எலும்பு வியாதி ஏற்படக்கூடிய வாய்ப்பையே கம்மி பண்ணிடும். போன் மினரல் டென்சிட்டி அதிகப்படுத்திடும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா வைட்டமின் கே ஊட்டச்சத்து, இது கூடவே மெக்னீசியம் அப்படின்ற முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம எலும்போட அடர்த்தியை பராமரிக்கும். எலும்பு சம்மந்தப்பட்ட வியாதி பிற்காலத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ணிடும். கால்சியம் எப்படி எலும்போட ஆரோக்கியத்துக்கு தேவையோ அதே மாதிரி இந்த மெக்னீசியம், வைட்டமின் கே அப்படின்றதும் எலும்புகளை வலுவடை செய்யறதுக்கு ரொம்பவே தேவையான முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து. இதோட மட்டும் இல்லாமல் ஆண்களுக்கு ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் கம்மி பண்ணிடும். ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் யாருக்காவது இருக்குது அப்படின்னும் போது இந்த சீம சுரக்காயை உங்கள் அன்றாட உணவில் அடிக்கடி சேர்த்துட்டே வரும்போது அந்த ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் நோய் பாதிப்போட தீவிரம் அதிகமாகாமல் ஓரளவுக்கு கம்மி பண்ணக்கூடிய தன்மையும் பார்த்தீங்கன்னா சீம சுரக்காயில் அதிகமாக இருக்குது. ரொம்ப குறிப்பாக பொட்டாசியம் அப்படின்ற முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து இதில் அதிகமாக இருக்குது. இந்த பொட்டாசியம் அப்படின்றது உயர் ரத்த அழுத்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணி ரத்த அழுத்தம் அப்படின்றது பிபியை எப்போவுமே நார்மலில் பார்டரில் பராமரிக்கக்கூடிய தன்மையும் பார்த்தா சீம சுரக்காயில் அதிகமாக இருக்குது. ரொம்ப குறிப்பாக நீரிழிவு நோய் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பையே கம்மி பண்ணிடும். ஒருவேளை உங்களில் யாருக்காவது உங்கள் ரத்த சக்கரை அளவு அதிகமாக இருக்குது அப்படின்னா வாரத்துக்கு ஒரு தடவையாவது சீமை சுரக்காய் பொரியல் மாதிரியோ இல்லை ஏதோ ஒரு வகையில் உங்கள் அன்றாட உணவில் சேர்த்துட்டே வாங்க. டைப் 2 டயபெட்டிஸ் மெலிட்டஸ் ஏற்படக்கூடிய வாய்ப்பையே கம்மி பண்ணிடும். வளர்கிற குழந்தைகளுக்கெல்லாம் சின்ன வயசுலேருந்தே சீமை சுரக்காய் அவங்க அன்றாட உணவில் சேர்த்துட்டே வரும்போது பிற்காலத்தில் டைப் 2 டயபெட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்பையே கம்மி பண்ணிடணும் ஒரு ஆய்வில் சொல்லியிருக்காங்க. இவ்வளோ நேரம் நான் சொன்ன இந்த zuchini நீங்கள் எப்படி சமைத்து சாப்பிட்லான்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக நிறைய பேர் செய்யக்கூடிய ஒரு தவறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேலே இருக்க அந்த வெளிப்புற தோலை மட்டுமே நல்லா சீவி நீக்கிட்டு அதுக்கப்புறம் உள்ளே இருக்கக்கூடிய அந்த காயை மட்டும் சமைத்து சாப்பிடுவீங்க இல்லையா? பொதுவாக எல்லோ zucchini ஆகட்டும் இல்லை க்ரீன் zucchini எதுவாக இருந்தாலும் சரி, இந்த சீமை சுரக்காயை பீலர் வைத்து நிறைய பேர் தோல் சீவிடுவீங்கல்ல, அப்படி சீவாமல் வெள்ளரிக்காய் இருக்கு இல்லையா, பெரிய வெள்ளரிக்காய் எப்படி நம்ம ஸ்லைஸாக ரவுண்டாக சர்க்கிளாக சின்ன சின்னதாக ஸ்லைஸ் மாதிரி கட் பண்ணி சாப்பிடுவோம், அதே மாதிரி இந்த எல்லோ zucchiniயை சின்ன சின்ன ஸ்லைஸாக தோலோடு நீங்கள் கட் பண்ணி சாலட் மாதிரி சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா இந்த zucchiniயை தோலோட சின்ன சின்னதாக பொடி பொடியாக நறுக்கி பொரியல் மாதிரி சமைத்து சாப்பிடலாம். இந்த தோல் ஏன் நான் தோலோடு சாப்பிடுங்க, தோல் நீக்காதீங்கன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, எல்லோ zucchiniயில் ரொம்ப குறிப்பாக வைட்டமின் சி ஊட்டச்சத்து தோல் பகுதியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிக அளவில் இருக்குது. அதே சமயம் வைட்டமின் B6 அப்படின்ற முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து, பைரிடாக்சின் சத்துன்னு சொல்லுவோம். இந்த ஒரு ஊட்டச்சத்து நம்ம மூளை உறுப்பை சுறுசுறுப்பாக ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். மூளைக்கு ரத்த ஓட்டத்தை சீராக வைத்து ஞாபக சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை பார்த்தா இந்த வைட்டமின் B6ல் அதிகமாக இருக்குது. இது இந்த சீமை சுரக்காயோட தோல் பகுதியில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இதனால் எப்போ நீங்கள் சீமை சுரக்காய் சாப்பிட்றீங்க அப்படின்னாலும் தோல் பகுதியை நீங்கள் பீலர் வைத்து சீவி அதை நீக்காமல் தோலோடு சேர்த்தே சமைத்து சாப்பிட்டீங்க அப்படின்னும் போது இதோட பெனிஃபிட் நம்ம உடலுக்கு முழுமையாக கிடைக்கும். Thank you. ஏற்கனவே தலைமுடி உதிர்வை சீக்கிரமே சரி பண்ணி தலைமுடி நல்லா அடர்த்தியாக வளரக்கூடிய கருஞ்சீரகம் ஹேர் ஆயில் நான் சேல்ஸு கொண்டு வந்தேன். ரெண்டாவதாக ஆதிசக்தி பெயின் கில்லர் ஆயில் அப்படின்ற உடல் வலி, எந்தவித எலும்பு வலி, கை கால் வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி, தசை பிடிப்பு எல்லாத்தையும் சீக்கிரமே சரி பண்ணக்கூடிய ஆதிசக்தி பெயின் கில்லர் ஆயில் அப்படின்ற இந்த ரெண்டு ப்ராடக்ட்டையும் நான் சேல்ஸுக்கு கொண்டு வந்தேன். அதை தொடர்ந்து இன்னைக்கு என்னோட ஓன் ப்ராடக்ட் மூணாவதாக இந்த குளியல் பொடியை நான் லான்ச் பண்ணுறேன். இந்த குளியல் பொடி அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன் இல்லை 3 டீஸ்பூன் அளவு தேவையான அளவு கொஞ்சமாக இந்த பொடி எடுத்துட்டு இதை கூட தண்ணி சேர்த்து நல்லா குழைத்து உடல் முழுக்க நீங்கள் குளிக்கும் போது இதை தேய்த்து குளிக்கலாம். இப்போ மாவு தேய்ச்சி குளிப்பீங்க இல்லையா, அது மாதிரி இதை பயன்படுத்தலாம். முதல் மெத்தட். ரெண்டாவது, டீனேஜ் வயதில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்களுக்கெல்லாம் முகப்பரு அதிகமாக இருக்கும் இல்லையா, இந்த முகப்பரு வந்து போனதுக்கப்புறம் கரும்புள்ளி அப்படின்னு நின்று போயிருக்கு அப்படின்றவங்களாம் கூட இது ஒரு தேவையான அளவு 1 டீஸ்பூன்லேருந்து மேக்ஸிமம் 2 டீஸ்பூன் வரைக்கும் எடுத்துக்கோங்க. ரோஸ் வாட்டர் அப்படி இல்லைன்னா பால் சேர்த்து நல்லா குழைத்து முகத்தில் கழுத்துலலாம் ஃபேஸ் பேக் மாதிரி அப்ளை பண்ணலாம்.
Dr.Mythili's 2 in 1 bath powder and face pack 28 முக்கிய ஆயுர்வேத மூலிகையும் ஒன்று சேர்ந்த கலவை. அதிமதுரம், வெட்டி வேறு, நன்னாரி வேறு, வேப்ப இலை, வேப்பம்பூ, ஆவாரம்பூ, மகிழம்பூ, செம்பருத்தி பூ, பாசிப்பயிறு, கடலைப்பருப்பு, கஸ்தூரி மஞ்சள், பன்னீர் ரோஜா இதழ், கார்போக அரிசி, கோரைக்கிழங்கு, பூலாங்கிழங்கு, சந்தனம், முல்தானி மெட்டி, பாதாம் பொடி, எலுமிச்சை தோல், ஆரஞ்சு தோல், வசம்பு, வெந்தயம், கற்றாழை, துளசி இலை, குப்பமேனி இலை, கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய்.
இதை ஆர்டர் செய்ய கீழே தெரியிற மெயில் ஐடிக்கு காண்டாக்ட் பண்ணீங்கன்னா ப்ராடக்டோட கம்ப்ளீட் டீடைல்ஸ் உங்களுக்கு அனுப்பி வைப்போம்.
ஏகப்பட்ட ஹெர்பல் ஆயில் இருக்கு இல்லையா, கரிசலாங்கண்ணி தைலம், இப்படி நிறைய ஹேர் ஆயில் இருந்தாலும் ஸ்பெசிஃபிக்காக கலோஞ்சி ஆயில் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கருஞ்சீரக தைலத்தை நான் ஏன் சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப குறிப்பாக பார்த்தா கருஞ்சீரகத்தில் தைமோக்யூனோன் அப்படின்ற முக்கியமான ஒரு வேதிப்பொருள் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு தாவரத்துலையுமே இல்லாத ஒரு வேதிப்பொருள் கருஞ்சீரகத்தில் மட்டுமே இருக்குது. அதான் இந்த கருஞ்சீரகத்தோட ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லலாம். 1.5 வயசுலேருந்தே என்னோட ட்வின் டாட்டர்ஸ் நிறைய பேருக்கு தெரியும், எனக்கு ரெட்டை குழந்தைகள் தியாஷியா 2 பேருக்குமே பார்த்தீங்கன்னா 1.5 வயசுலேருந்தே இந்த கருஞ்சீரக தைலம் நான் சொந்தமாக வீட்டில் தயார் பண்ணி இதான் பயன்படுத்திகிட்டு இருக்கேன். 1.5 வயசுலேருந்து 2 வயசில் இருக்க குழந்தைகளுக்கு கூட இதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பயன்படுத்தலாம். ஆதிசக்தி தைலம் அப்படின்ட்டு இது கலோஞ்சி ஆயில். அவுட் ஆஃப் சென்னையில் இருக்கக்கூடிய என்னோட பேஷண்ட்ஸ், அதாவது மதுரை, மாட்டுத்தாவணி, தருமபுரி, கோயம்புத்தூர், கிருஷ்ணகிரியில் இருக்க என்னோட பேஷண்ட்ஸ்லாம் ஆர்டர் பண்ண ஆயில் பாட்டில்ஸ் கொரியர் அனுப்புறதுக்காக பேக் பண்ணிட்டு இருக்கோம். இன்கேஸ் விதின் சென்னை, சென்னைக்குள்ளேயே நியர்பை ஏரியாவில் இருந்தும் நேரில் வந்து வாங்க முடியாத பட்சத்தில் ஒரு சில பேஷண்ட்டுக்கு கொரியர் அனுப்புறதுக்காக ஆயில் பாட்டில்ஸ் அதையும் பேக் பண்ணியிருக்கோம். இவங்க பார்த்தீங்கன்னா கேகே நகரில் இருக்க ஒரு பேஷண்ட் நேரில் வந்து வாங்க முடியலன்றதுனால கொரியர் அனுப்பிட்டு இருக்கோம். ஸோ ரெட்டில்ஸ், கொளத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு சில பேஷண்ட்ஸ்க்கும் நாங்கள் கொரியர் அனுப்பிட்டு இருக்கோம். ஒரே ஒரு சிங்கிள் பாட்டிலாக இருந்தாலும் ரொம்ப சேஃபாக பபிள் ரேப் பண்ணி உங்கள் கைக்கு வந்து சேரும். அண்ட் விதின் சென்னை இம்மீடியட்டாக வேணும், இன்றைக்கே வேணும் அப்படின்றவங்களுக்கு டன்சோ டெலிவரியும் பண்ணிகிட்ருக்கோம். என்னோட கிளினிக் அட்ரஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நேரில் வந்து வாங்க முடியும் அப்படின்றவங்க 10 to 3, morning 10 till evening 3 PM வரைக்கும் கிளினிக்கில் இருப்பேன். நேரில் வந்து கன்சல்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இன்கேஸ் நேரில் வர முடியல, இதோட டீட்டெயில்ஸ் மட்டும் வேணும் அப்படின்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க என்னோட மெயில் ஐடிக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா கம்ப்ளீட் ஆயிலோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு அனுப்பி வைப்போம். Thank you.